கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு பரிசுத்த வேதம் ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். வேற வேற தேசத்திலே வேற வேற சூழ்நிலையில இணைந்திருக்கிறீங்க. நாம் ஒரு பகுதியை தியானிப்போம். எரேமியா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும் நீங்கள் செய்த அருவருப்புகளையும் கர்த்தர் அப்புறம் பொறுத்திருக்க கூடாதபடியினால் அல்லவோ உங்கள் தேசம் இந்நாளில் இருக்கிறபடி குடியற்ற அந்தரவெளியும் பாழும் சாபமும் ஆயிற்று. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரவு நேரத்திலே ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கும் போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, நம்ம தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றோமா, நம்ம இருக்கிற நாட்டிலே தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப இந்த மாசத்துல நமக்கு நிறைய கமிட்மெண்ட் உண்டு. அந்த நிறைய கமிட்மெண்ட்டுக்கு நடுவுல நம்ம எப்படி வாழ்றோம், இரவு நேரத்துல நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும், இரவு நேரத்துல ஒரு வசனத்தை தியானிக்கும் போது நம்ம வாழ்க்கையில இந்த வசனம் நமக்கு பிரயோஜனமா இருக்கா, நம்ம வாழ்க்கையில நம்ம தேவனுக்கு பிரியமானபடி தான் வாழ்றோமா என்பதை நாம் செக் பண்ணி பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்துள்ள கிரியைகள் தேவன் பார்ப்பார். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும் என்று எழுதப்பட்டிருக்கு. உங்கள் செயல்களின் பொல்லாப்பையும். இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனுஷன் நல்ல செயல் செய்து கொண்டிருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இருபத்தி நாலு மணி நேரம் நான் தீமை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சில குடும்பத்துல அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா சில குடும்பத்துல இப்போ வந்து நன்மை செய்யறதை காட்டிலும் தீமை செய்யறதுக்கு தான் வந்து வேக வேகமா செயல்படுவாங்க. நன்மை செய்ய கொஞ்சம் மாமியார் கொஞ்சம் சமையல் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் கவனிங்க, ஏழை எளிய ஜனம் கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் நற்கிரியை செய்யுங்க, கொஞ்சம் நன்மை செய்யுங்க, கொஞ்சம் தான தர்மம் பண்ணுங்க, பரிசுத்தவான்களுக்கு கனம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னா மெதுவாக தான் செயல்படுவாங்க. அதே நேரத்தில் கடைசி காலத்துல தீமை செய்யறதுக்கு ஜனங்கள் வேக வேகமா வேக வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும். அப்ப செயல்ல வந்து ஒரு பொல்லாப்பு கலந்துருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம் முதல்ல இருக்காது.
இந்த வசனத்தை வைத்து நம்ம தியானிக்கும் போது அது நம்ம பல மெத்தடில் நம்ம எடுக்கணும். ஒரு வசனத்தை நம்ம கரெக்டாக துல்லியமாக வாசித்தாச்சு அப்படின்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வசனத்தை தியானிக்கும் போது தேவன் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் என்கிட்ட இருக்கா, தேவன் எதிர்பார்க்கிற நீதி என்கிட்ட இருக்கா, தேவன் எதிர்பார்க்கிற அந்த உண்மை என்கிட்ட இருக்கா, தேவன் எதிர்பார்க்கிற விதமா நான் இன்னும் உருவாயிட்டான்னு சொல்லி இப்படிதான் நான் யோசித்து பார்ப்பேன். ஒரு வசனத்தை இரவு நேரத்துல நம்ம தியானிக்கும் போது நிறைய குடும்பத்துல ஆமேன் கூட போட முடியாது, லைக் கூட பண்ண முடியாது, சில குடும்பத்துல சப்ஸ்கிரைப் பண்ண கூட மனசு வராது. ஏன்னா கடினமான உபதேசத்துக்குள்ள வந்து லைக் பண்ணவோ ஷேர் பண்ணவோ கீழே கமெண்ட் பண்ணவோ வராது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது உங்க இருதயத்தில் உள்ள கட்டுகள் உடையும், உங்க வாழ்க்கையில குழப்பங்கள் மாறும். என் வாழ்க்கையில எனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு இந்த வசனம் வந்து உங்களுக்கு ஆவியானவர் பேசுவார். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும் உங்கள் செயல்களின் பொல்லாப்பையும், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில செயல்ல பொல்லாப்பு இருக்கா, இப்படிதான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஒரு வீட்டுல ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் எங்க போச்சு? கர்த்தர் தான் எல்லா குடும்பத்துக்கும் போஷிக்கிறார்ல, அப்புறம் எங்க போச்சு? சில குடும்பத்துலலாம் பஞ்சமே ஓடிட்டு இருக்கு, சில குடும்பத்துலலாம் வியாதி, சில குடும்பத்துலலாம் பிரிவினை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ள போனாலும் ஒவ்வொரு பிரச்சனை. பொல்லாத காரியம் அப்படின்னு சொல்லி பைபிள்ல பார்க்கும்போது மார்க் ஏழு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரையும் உங்க வீட்டுல ஒரு டைரி இருந்தா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த பதிமூணு கேரக்டர் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்கும். அதனால அந்த பதிமூணு பாயிண்ட்டை நீங்க மனப்பாடமா முடிஞ்சா கூட படிச்சிருங்க. அதுல ஒரு சில காரியத்தை நான் விவரமா சொல்லியிருந்தேன். இருதயத்துக்குள்ள இருந்து பொல்லாத சிந்தனை. அப்ப night நேரத்துல நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இருதயத்துக்குள்ளே பொல்லாத சிந்தனை இருக்கா? ஏன்னா இருதயத்துக்குள்ளே பொல்லாத சிந்தனை இருக்கும்போது தான் ஆசீர்வாத தடை காணப்படும். நான் மறுபடியும் கூட சொல்றேன், இருதயத்துக்குள்ளே பொல்லாத சிந்தனை இருக்கும்போது தான் ஆசீர்வாதத்துக்கு தடை. எப்படி பிரதர் அப்படின்னா, எவன் சொத்தை எழுதி வாங்கலாம், எவன் சொத்தை கொள்ளை அடிக்கலாம், எப்படி களவாணி சம்பாதிக்கலாம், எப்படி பொய் பேசி சம்பாதிக்கலாம், உழைக்காம எப்படி சம்பாதிக்கலாம், ஆட்டையை போட்டு எப்படி சம்பாதிக்கலாம், நிறைய குடும்பத்துல வேலை பார்க்காம எப்படி சாப்பிடலாம், ஏகப்பட்டதை யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆமா, பொல்லாத சிந்தனை, உழைக்கணும், உண்மையா இருக்கணும், தேவன் எதிர்பார்க்கிறபடி வாழணும், அப்படிலாம் யோசிக்க ஆள் இல்லை. ரொம்ப குறைஞ்சிட்டே வராங்க. உழைக்கணும்னு சொல்லி மைண்ட் செட்டிங் இருந்தாதான் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது ஐஸ்வர்யம் அந்த வீட்டுக்குள்ள செழிப்பா மாறும்.
பொல்லாத சிந்தனைக்குள்ளதான் நிறைய பிரச்சனை கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது விபச்சாரம். இருதயத்துக்குள்ள விபச்சார எண்ணங்கள் வந்துட்டுனாலே அதுக்கப்புறம் அவங்களோட சிந்தனையில ஆட்டோமேட்டிக்கா அந்த கறை, அசுத்தங்கள், தேவையில்லாத அருவருப்பான காரியங்கள், தீட்டான காரியங்கள் எல்லாம் உள்ள வந்துடும். சத்துரு உள்ள வந்துருவான். ஈஸியா சொல்லணும்னா சத்துருவே உள்ள வந்துருவான். மூணாவது வேசித்தனம். நாலாவது கொலை பாதகங்கள். சில குடும்பத்துல இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வயிற்றுல இருக்க கருவெல்லாம் அழிச்சிருந்தாங்க. அது எல்லாமே கொலை பாதகங்கள் உள்ள வந்துடும். அடுத்தாப்புல களவுகள், எப்படியாவது களவாண்டாவது சம்பாதிச்சிடணும். இப்ப அப்படிலாம் போயிட்டாங்க. அடுத்தாப்புல பொருள் ஆசை. இப்ப மனுஷனுக்குள்ள நிறைய இடத்துல என்ன இருக்குன்னா பொருள் ஆசை. எது இருந்தாலும் பத்த மாட்டுது. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பொருளாசை devan தருவாரு, ஆனா சில ஆசைப்படுவாங்க, அடுத்த வீட்டுல பொருளை ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. வன்கண், துஷ்டதனம், கெட்டதனம், கபடு, காம விகாரம், வன்கண் சொல்லிட்டேன், தூசணம், பெருமை, மதிகேடு. பெருமை இருந்தாலும் அந்த இடத்துலயும் devan ஆசை வைக்க முடியும். ஏன்னா பெருமை உள்ள ஜனங்களுக்கு devan எதிர்த்து நிற்கிறார். அதனால இரவு நேரத்தை இந்த வேத பகுதி நம்ம தியானிக்கும் போது நம்ம இன்னைக்கு எடுத்த செய்தியில உன் கிரியைகளின் பொல்லாப்பையும், அப்ப கிரியைகளின் பொல்லாப்பை அப்படின்னா ஒரு பதிமூணு காரியம் அழகா சொல்லியாச்சு. மதிகேடெல்லாம் புறப்பட்டு வருமா, மூளை இல்லாதத்தனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்ப கடைசி காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னா எப்படியாவது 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 அப்படின்ட்டு வழி தவறி போயிருந்தாங்க. உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை பார்த்து தான் ஒரு வீட்டுக்குள்ள தேவனுடைய கோபம், தேவனுடைய உக்கர கோபம்லாம் வெளிப்படுது. நீங்கள் செய்த அருவருப்புகளையும், அருவருப்புன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. devan இல்லை என்று மதிகெட்டவன் சொல்கிறான், அது எல்லாமே அருவருப்பான கிரியைகளும் வந்துருது. devan இல்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அநியாயம் செய்கிறவங்களாம் வந்து அருவருப்புகள் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுறாங்க. புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகள் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது. அது ஒரு அருவருப்புக்குள்ள வந்துருது. அப்ப இதெல்லாம் நமக்கு தெரியாது. நிறைய குடும்பத்துல அருவருப்பு அப்படின்னா ஒரே வார்த்தையை முடிச்சிருவாங்க. உமது வசனத்தை காத்துக்கொள்ள துரோகிகளை நான் கண்ட போது எனக்கு அருவருப்பா இருக்கு. அப்ப வசனத்தை ஒரு மனுஷன் காத்து கொள்ளல அப்படின்னா அருவருப்பு. வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விளக்குனுடைய ஜெபமும் அருவருப்பு. மாறுபாட இருதயம் உள்ளவர்கள் அருவருப்பு. இப்படி பல காரியங்களை நம்ம சொல்லலாம். துன்மார்க்கருடைய நினைவுகள் அருவருப்பு. அப்ப இரவு நேரத்துல நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, மனமேட்டிமையா இருக்கிறானா அருவருப்பு. கர்த்தருக்கு பிரியமில்லாமல் என்னென்ன காரியம் இருக்கு, இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும்.
கடைசி காலத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போற எத்தனையோ காரியங்கள் உலகத்துல இருக்கு. அந்த காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும்போது ஆசீர்வாத தடை காணப்படும். கர்த்தர் அப்புறம் பொறுத்திருக்க கூடாதபடியினால் அல்லவோ என்று எழுதப்பட்டது. கர்த்தர் ஏன் பொறுத்திருக்க கூடாம போயிட்டு? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அருவருப்பு, பொல்லாத காரியம், இந்த ரெண்டு காரியம் இருக்கும் போதுதான் பல பிரச்சனைக்குள்ள போய் சிக்கி கொள்றாங்க. உங்கள் தேசம் இந்நாளில் இருக்கிறபடி குடியற்ற அந்தர வெளியும் பாழும் சாபமும் ஆயிற்று. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில செழிப்பு வேணுமா? நன்மை செய்யுங்க, கர்த்தர் பிரியமானபடி வாழுங்க, அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்ப அந்த வசனத்தை நம்ம night நேரத்துல தியானிக்கும் போது நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, நம்ம கர்த்தர் பிரியமானபடி நம்ம நன்மை செய்கிறோமா? நம்ம இதயத்துல நன்மையான காரியங்கள் இருக்கா? நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பிரியமானபடி வசனத்தை நம்ம கீழ்ப்படிந்து நம்ம வாழ்றோமா? இப்படியெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த வசனத்தை நம்ம கேட்டோம்னா அப்போ நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, இன்னும் என்னைய நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் பரிசுத்தப்படுத்த விரும்புறீங்கப்பா, என்னை அர்ப்பணிக்கிறோம்ப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துன்னு சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த மாசத்துல உங்க பாதப்படியிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போற உலகத்துல எத்தனையோ காரியங்கள் இருக்குப்பா. அது எல்லாவற்றையும் நாங்கள் வெறுத்து உமக்கு பிரியமானபடி பரிசுத்தமாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நன்மை செய்ய அர்ப்பணிக்கிறோம். தான தர்மம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உமக்கேற்றபடி நாங்கள் வாழணும்ப்பா. எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ குறைகள் உண்டு. அந்த எல்லா குறைகளெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும். எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் உம்முடைய ஜீவனுக்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும். சில குடும்பத்தில் தங்களை தாழ்த்துறாங்க, என்னோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட குறை சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கிறது என்று வேதம் சொல்கிறதுப்பா. ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளில் ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்துட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். night டியூட்டியில் இருக்காங்க, அந்த குடும்பத்தை கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சில குடும்பத்திலே தேவையில்லாத காரியத்தில் ஈடுபட்டு அப்பா வீட்டுக்குள்ளே சண்டை, பிரிவினை, சந்தேகங்கள், சில குடும்பத்தில் ஒருமனப்பட்ட ஆவி இல்லைப்பா. அந்த எல்லா குடும்பத்தையுமே உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் night நேரத்தை தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்துட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். இரவு நேரத்தில் எத்தனையோ குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போன காரியங்கள் உண்டுப்பா. அது எல்லா குறைகளெல்லாம் மன்னிங்கப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில எந்தெந்த காரியத்துல கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ எல்லாவற்றையும் மன்னித்து மறுபடியும் ஆசீர்வதிங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். என்னோட ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் உம்முடைய ஜீவனுக்களை தாழ்.
இன்னும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. night நேரத்தில் யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்காங்களோ அந்த குடும்பத்துக்கு பரிபூர்ணமான சுகம் கட்டுடுங்க ராஜா, பரிபூர்ணமான ஆரோக்கியம் கட்டுடுங்க, பரிபூர்ணமான விடுதலை தாங்க ராஜா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் தங்களை தாழ்த்தணும் இன்பமான தூக்கம் தாங்க. அதிகாலையில் உங்களுடைய பாதமுள்ள கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த மாசத்துடைய எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் கூட சந்திக்க ராஜா. நிறைய குடும்பத்துல கடன் நிமித்தமா போராடுறாங்க, அந்த கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. எந்தெந்த குடும்பத்துல என்னென்ன தேவைகளோடு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்க ராஜா. இரவு நேரத்துல விசேஷமாக அப்பா குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாமல் பல குடும்பத்துல இருக்காங்க. அந்த குடும்பத்துல ஒரு தேவ சமாதானத்தை கட்டுங்க ராஜா. சில குடும்பத்திலே இந்த மாசத்துல இவ்வளோ கமிட்மெண்ட் சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தரே கூட சந்திக்க வேண்டும். நிறைய குடும்பத்துல ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும். சில குடும்பத்துல டிராவலிங்ல இருக்காங்க, சில குடும்பத்துல ஊர்லேருந்து வந்து கொண்டு இருக்காங்க. அந்த எல்லா குடும்பத்துக்கும் எல்லா விதமான பாதுகாப்பு தாங்க. எங்க தேசத்துல ஒரு விடுதலை கட்டுங்க ராஜா. எல்லா தேசத்துல இருக்க ஜனங்களையும் கர்த்தர் ஆசிரிங்க, கரந்தோட்டு ஆசிரிங்க. night நேரத்துல செய்தி கேட்கும்போது அப்பா உடைந்த உள்ளத்தோடு கேட்டாங்க. அவனோட உள்ளத்துல என்னென்ன பாரம் இருக்கோ எல்லாவற்றையும் நீக்கி ஆசிரிங்க. night நேரத்தில் ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கரந்தோட்டு ஆசிரிங்க ராஜா. உமக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். என்னோட வாழ்க்கையை தாழ்த்தர அப்படின்னு ராஜா. விசேஷமா யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அவனுடைய இதயத்துல என்னென்ன வேதனை இருக்கோ அந்த எல்லா வேதனைகளெல்லாம் நீக்கி ஆசிரிங்க. night நேரத்தில் சில குடும்பத்துல அப்பா விதவையா இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க, ஏழை ஏழை ஜனமா இருக்காங்க. அந்த குடும்பத்துல உபத்திரத்துல கர்த்தர் மாற்றித்தாங்க ராஜா. night நேரத்துல சில குடும்பத்துல பணம் கொடுத்து வரலை, நகை கொடுத்து வரலை, சொத்து பிரச்சனை, ஏமாற்றம், அந்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்க ராஜா, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திங்க. இன்னைக்கு யாரெல்லாம் ஜெபிக்கிறோம் அந்த குடும்பத்தை எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. பகல் வேளையில அப்பா வெளியில போயிட்டு இருந்தாங்க, எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்கா நன்றி. அதிகாலையில் உங்களுடைய பாதவில்லை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. இரவு நேரத்தில் செல்போன்ல தேவையில்லாத அப்பா வெப்சைட்ல எதுலையுமே அடிமையாக இருக்கக்கூடாது. பிள்ளைகள் குடும்பமாக அப்பா பைபிள் வாசி ஜெபம் பண்ணி துதிக்க இரவு நேரத்தில் தனி ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், அந்த வீட்டோட எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. மிஷினரி மாதிரி உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பமும் night நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ தேவன் அருளி அப்ப மினிஸ்டர் மூலியமா யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் கறந்துட்டு ஆசிரிங்க. ஹாஸ்பிட்டல் அவசர சிகிச்சையில் இருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு பரிபூர்ணமான சுகம் கட்டுங்க ராஜா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த கண்ணீருக்கு கர்த்தர் விசேஷமா அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். எல்லாவற்றையும் தடையெல்லாம் நீக்கி ஆசிரிங்க, எல்லா தடையெல்லாம் மாற்றுங்கப்பா. night நேரத்தில் கற்பனையா ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனம் இறங்கி அந்த குடும்பத்தை ஆசிரிங்க. மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளையும் ஆசிரிங்க. டெலிவரி பண்ணுறாங்க, கர்த்தர் கூட இருந்து ஆசிரிங்க. சில குடும்பத்துல பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாயிட்டு போகுது, திருமணம் வேண்டாங்கிறாங்க, அந்த குடும்பத்துல உபத்திரத்துல கர்த்தர் மாற்றி ஆசிரிங்க. இன்னைக்கு யாரெல்லாம் ஜெபிக்கிறோம் அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருந்து எல்லா விதமான வாசல் திறந்து வேண்டும். எங்க வீடு முழுவதும் உருவின பட்டயத்தோட தேவ தூதர்கள் முன்னும் பின்னுமா உலாவி கொண்டு ராஜா. உமக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். எங்க வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க வந்தாதான் ஆசீர்வாதம், நீங்க வந்தாதான் விடுதலை, நீங்க வந்தாதான் ஆரோக்கியம், நீங்க வந்தாதான் எங்களுக்கு ஒரு பலன், நீங்க வந்தாதான் எங்களோட சோர்வுகள் மாறும். இரவு நேரத்துல யாரெல்லாம் ஜெபிக்கிறோம் அந்த வீட்டுக்குள்ளே கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க இறங்கி வாங்க. எங்க வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிவுடு ராஜா. night நேரத்துல தேவையில்ல சொப்பனங்கள், தேவையில்ல எண்ணங்கள், தேவையில்ல அருவருப்பான காரியங்கள் எல்லா செத்த கிரியில அழிக்கப்படும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் பொறுப்படுத்துங்க.
இரவு நேரத்திலே யாரெல்லாம் என்ன சூழ்நிலை பாதிக்கப்பட்டு ஜெபிக்கிறாங்களோ, மன அழுத்தத்துல ஜெபிக்கிறாங்களோ, வேதனையோடு ஜெபிக்கிறாங்களோ, தற்கொலை எண்ணங்கள், மரண பயம், என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் ஏமாந்துட்டேனே. சில குடும்பத்துல வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க பல காரியத்துல கர்த்தரை விட்டு தள்ளி போய் மனுஷனை நம்பி ஏமாந்து அந்த குடும்பத்தை கர்த்தர் விசேஷமா சந்திக்க வேண்டும். இந்த இரவு நேரத்துல யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்காங்களோ, குழப்பத்தோடு இருக்காங்களோ, பிரச்சனையோடு இருக்காங்களோ, போராட்டத்தோடு இருக்காங்களோ, மன அழுத்தத்தோடு இருக்காங்களோ, அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்கணும். இந்த நாளின் எல்லா குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்தோடு ஆசீர்வதிங்க. கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். உங்களோட ரத்த கோட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்துருங்க. உங்களுடைய கிருபையினால் நிரப்புங்க. night நேரத்துல வியாபாரம் பார்க்காங்க, டிரைவிங் லைன்ல இருக்காங்க, night நேரத்துல பல இடத்துல அப்பா night ஷிஃப்ட்ல வேலை பார்க்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் எல்லா விதமான பாதுகாப்பு அப்பா வேணும்ப்பா. முன்னும் பின்னுமா தேவன் நிப்பாட்டுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சகல விதமான பாதுகாப்பு தாங்க. உங்க பிள்ளைகளோட கர்த்தர் புறப்பட்டு போங்க. night நேரத்துல அப்பா யாரெல்லாம் டிரைவிங்ல இருக்காங்களோ எல்லா குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். எத்தனையோ குடும்பத்துல பஸ்ல போயிட்டு இருக்காங்க, கார்ல போயிட்டு இருக்காங்க, டிராவலிங்ல இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு எல்லா விதமான பாதுகாப்பு வேண்டும். night நேரத்துல ஹாஸ்டல்ல இருக்காங்க, ஹோம்ல இருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு விசேஷமான ஒரு பாதுகாப்பு வேண்டும். அவங்க இருக்கிற இடத்துல தேவனுக்கு பிரியமானபடி பைபிள் வாசித்து ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. நிறைய குடும்பத்துல ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும். சில குடும்பத்துல கடந்த வருஷத்துக்குள்ள அப்பா ஃபீஸ்ன்னு கட்ட முடியாம இருக்கு. அது எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, கடன் இல்லை அப்பா போராடிட்டு இருக்காங்களோ, அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு உபத்திரத்துக்கு ஒரு முடிவு கொண்டாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. ஜெபித்த எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்காங்க, பலவீனத்தெல்லாம் நீக்கி பரிபூர்ணமான சுகம் தந்து ஆசீர்வதிங்க. உம்முடைய சமூகத்துல எல்லா குடும்பத்தை அர்ப்பணிக்கிற அப்பிரயோஜனமான ஊழியக்காரன்பா. இன்னைக்கு பேசின வசனத்து மூலியமாக எந்தெந்த காரியத்தில் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும் எங்களுக்கு கற்றுத்தாங்க. உமக்கு பிரியமானபடி வாழ எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுது எப்பொழுது சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கூட இருப்பார். அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். Nine three six three zero six four one eight one number கொண்டா நாங்கள் உங்களுக்காக குடும்பத்தை ஜெபிப்போம். அதிக அளவில் மூன்று மணிக்கு ஜெபிக்கிறோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள். மற்ற வீடியோ போய் பாருங்கள். night நேரத்தில் செல்போனை தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சிருங்க. சீக்கிரமா படுத்துங்க. அதிகாலை வேலை எழும்புங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.